ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, ஆனி மாதம் சிறப்பான மாதமாக அமையணும்னு சொன்னால் நாம் என்ன செய்யணும்னு சொல்லி பார்க்கலாமா வாங்க. ஒவ்வொரு மாதமும் தொடங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த மாதம் சிறப்பான மாதமாக அமையணும்னு சொல்லி தான் ஆசைப்படுவோம். போன மாதத்தில் நாம பட்ட கஷ்டங்கள் எதுவுமே இந்த மாதத்தில் வரக்கூடாதுன்னு தான் நினைப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளை வெற்றி அடையணும்னு சொல்லியும் ஆசைப்படுவோம். இவை அனைத்தையுமே வந்து நிறைவேற்றுவதற்கு வந்து ஆனி மாதத்தில் வந்து நாம் சில வழிமுறைகளை வந்து பின்பற்றணும். அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது ஆனி மாதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து பெருமாளை வழிபாடு செய்யணும். காலையில் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துட்டு சுத்தமாக குளித்துட்டு நீங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாளின் படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்து விரதத்தை ஆரம்பிக்கணும். அதாவது நீங்கள் மாலையில் 6 மணி வரை விரதம் இருந்து 6 மணிக்கு மேலே கூட நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்துட்டு விரதத்தை வந்து பூர்த்தி செய்து கொள்ளலாம். விரதம் இருக்க இயலாதுன்னு நினைச்சிங்கன்னா அன்றைய தினத்தில் வழிபாட்டை மட்டுமாவது செய்யலாம். மாலை 6 மணிக்கு பெருமாளின் படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ளுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கலவை சாதத்தை வந்து நெய்வேத்தியமாக கூட வைக்கலாம். பிறகு வந்து நீங்கள் இந்த மந்திரத்தை 108 முறை வந்து கூறி வாசனை மிகுந்த மலர்களால் அல்லது வந்து துளசியால் வந்து பெருமாளுக்கு அர்ச்சனை செய்யணும். பிறகு கைப்பூர தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்க. என்ன மந்திரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓம் நமோ வாமன ரூபாய நமக, ஓம் நமோ வாமன ரூபாய நமக. இந்த மந்திரத்தை இப்படி நீங்கள் விரதம் இருக்க முடியலைன்னு சொன்னாலும் பரவாயில்லை, நீங்கள் இந்த மாதம் முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மந்திரத்தை நீங்கள் கூறுங்க. 108 முறை உங்களால் எப்போ வந்து நேரம் கிடைக்கிறதோ அப்பெல்லாம் வந்து இந்த மந்திரத்தை நீங்கள் கூறலாம். பெருமாளுக்கு துளசி மாலை வந்து வாங்கி கொடுத்து கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதிக அளவில் பலனை வந்து நீங்கள் இதன் மூலம் பெற முடியும். மிகவும் எளிமையான வழிமுறையாக இருக்கக்கூடிய இந்த வழிமுறைகள் ஏதாவது ஒன்றையோ அல்லது அனைத்தையுமே வந்து நீங்கள் பின்பற்றினீங்கன்னு சொன்னால் இந்த ஆனி மாதம் மிகவும் வந்து சிறப்பு மிகுந்த அற்புதமான மாதமாக இருக்கும். ஒவ்வொரு மாதத்திற்கும் தனி சிறப்புகள் இருக்கும். அதே மாதிரி அந்த சிறப்புகளை பொறுத்து தான் அந்த மாதத்தில் வழிபாடு செய்யும் முறையும் வந்து இருக்கும். அந்த வகையில் ஆனி மாதத்தில் நாம் இந்த முறையில் வழிபாடுகளை செய்ய வந்து நமக்கு இந்த மாதம் முழுவதும் பார்த்திங்கன்னா சிறப்பு மிகுந்த ஒரு மாதமாக அமையும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.